ஓம் நம சிவாய.
ONLINE ASTRO Kannan TV, வாழ்வில் முன்னேற்றம் கண்டு மகிழுங்கள். உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO Kannan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது கடன் பிரச்சனை தீர, அந்த கடன் அடைக்க எளிய வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாத இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடன் பிரச்சனை தீர்க்க வழிமுறைகள். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் பாவம் தான் கடனை குறிக்கக்கூடிய பாவம். ஆறாம் வீட்டு பாவத்தின் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ அல்லது லக்னாதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு அதிகம் கடன் வந்து கொண்டே இருக்கும். லக்னாதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, ஆறாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதி நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கடனை ஏற்படுத்தும். அடுத்ததா ஆறாம் பாவத்தில் அதிக கிரகங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கடன் அதிகம் ஏற்படுத்தும். கன்னி ராசியில் அதிகம் கிரகங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அதிக கடனை ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் சரி, ஆறாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு அதிக கடனை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இவ்வாறெல்லாம் ஒரு ஜாதகருக்கு கிரகங்கள் இருந்தா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு அதிகம் கடனை ஏற்படுத்தும். ஒருவருக்கு ஆறுக்குனுடைய திசை நடந்தாலோ அந்த ஜாதகருக்கு கடனை ஏற்படுத்தும். ஒரு திசை நடக்கின்றது, அந்த திசைக்காரன் ஆறாம் வீட்டின் அதிபதியுடைய நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கடனை ஏற்படுத்தும்.
அடுத்ததா ஆறாம் வீட்டு அதிபதி கேதுடைய நட்சத்திரம் இருந்தாலும் கடனை ஏற்படுத்தும். குரு கேது சேர்க்கை இருந்தாலும் அதிக கடனை ஏற்படுத்தும். இப்போ இவ்வாறெல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அதிக கடனை ஏற்படுத்தும். ஒரு எப்ப கடன் ஏற்படுத்தும் அப்படின்னா, ஆறு குடியின் திசை நடந்தாலோ அல்லது ஆறாம் வீட்டு அதிபதி நட்சத்திர சாரத்தில் கிரகங்க இருந்தால் அந்த திசை நடத்தானாலோ, அதே மாதிரி ஒரு திசை நடக்கும் பொழுது அந்த கிரகம் ஆறாம் வீட்டில் நின்றிருந்தாலோ அந்த காலங்களிலே திசை நடக்கின்ற காலங்களிலே கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு கடன் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புத்தியும் அதே மாதிரிதான். ஆறு குடைய புத்தி நடந்தாலோ ஆறாம் வீட்டு நட்சத்திர சாரத்தில் கிரகம் என்ற அந்த புத்தி நடத்தினாலோ அந்த ஜாதகருக்கு அந்த திசா புத்தி காலங்களில் கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு கடனை ஏற்படுத்தும். ஒரு ஜாதகர் எதற்கு கடன் வாங்குகிறார் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் ஆறாம் வீட்டு அதிபதி 12 பாவத்தில் லக்ன ரீதியாக எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தின் காரகத்துவம் தான் கடன் வாங்குவார். இப்ப உதாரணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதியான கிரகங்கள் 10ஆம் இடத்துல போய் இருந்தார்னு வச்சுங்களே, அந்த ஜாதகர் தொழில் மூலம் கடன் வாங்குவார். தொழில் மூலம் கடன் வாங்கி வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். இதே ஆறாம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தாலோ வீடு கட்டுவதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு உருவாகும். அதே ஆறாம் வீட்டு அதிபதி 2இல் இருந்தால் குடும்பத்திற்காக அல்லது படிப்பு செலவுக்காக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக அதிகம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதே ஆறாம் அதிபதி 6இல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருந்து ஒரு ஆப்ரேஷன் இது பண்ணக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு உருவாகும். 8ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த மாதிரி மருத்துவ செலவதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதே ஆறாம் அதிபதி 12இல் இருந்தாலும் வெளியூர்களுக்கு போய் தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே ஆறாம் அதிபதி 12இல் இருந்தாலும் ஒரு சில நபர்களுக்கு வெளிநாடுகளுக்கு வெளி தேசங்களுக்கு போவதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஸோ இவ்வாறெல்லாம் அந்த ஆறாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தின் வழியாக கடன் ஏற்படுத்துவதற்காக வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த மாதிரியெல்லாம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அந்த ஜாதகரை ஏற்படுத்தும். இப்போ நம்ம கடன் எப்படி கட்டுவது? நாளாக நாளாக கடன் எப்போ அதிகம் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாகி சூசைட் வேற பண்ணிக்கிறாங்க. நிறைய குடும்பத்துல பிரச்சனை, பிரிவினைகள் ஏற்படுகிறது. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதிக கடன் உள்ளவர்களால் ஏற்படுகிறது. இந்த கடனை எப்படி சார் கட்டுறது அப்படின்னா, உங்க ஜாதகத்தில் ஆராய்ச்சி செய்து கிரகங்கள் எந்தெந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், பணம் அதிகமாக இருந்தாலும் அவங்களுக்கு நோய் நொடி அதிகம் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நிறைய வருமானம் வர ஆரம்பிச்சிட்டாவே ஒரு சின்ன ஒரு மருத்துவ உதவி செய்யணும். பாருக்குடையில ஒரு திசையை உட்காந்து நடத்திட்டு இருக்கும் பொழுது நமக்கு ஒரு வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சுனாவே நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா ஒரு மருத்துவ உதவி செய்யுங்க. இல்லைன்னா உடம்பு ரீதியான பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியும் சூழ்நிலை ஒரு நபர்களுக்கு உருவாகும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு அதுக்கு தகுந்தது போல் நம்ம எளிய பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இப்போ கடனை வாங்கக்கூடியது ஆறாம் பாவம், கடனை கட்டக்கூடியது 11ஆம் பாவம். அப்போ காலபுருஷன் தத்துவப்படி 11ஆம் பாவாதிபதி எங்க இருக்கிறாரோ அந்த பாவத்தை நீங்க இயக்கும் பொழுது கண்டிப்பா கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்போ உதாரணத்துக்கு 11ஆம் பாவாதிபதி வந்து பாத்தீங்கன்னா 4இல் இருக்கிற போது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடங்கிறது என்பது நெஞ்சை குறிக்கக்கூடியது, ஹார்ட்டை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க வந்து ஹார்ட் பேஷண்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி நீங்க இலவசமாக தானமாக கொடுங்க.
கண்டிப்பா கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன் அப்படின்னா பொருள் காரத்துவம்னா கடன், பணம், கடனை குறிக்க. உயிர்காரகத்துவத்துல அந்த எந்த பாகத்தை குறிக்கக்கூடியதுன்னா நாலாம் பாவத்தை குறிக்கக்கூடியதுன்னா ஹார்ட்டை குறிக்கக்கூடியது. அப்போ ஹார்ட் பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி எங்க இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ உதவி செய்ய வேண்டும். உங்க ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி உங்களுடைய லக்னத்திற்கு எந்த பாவத்திற்காரும் பாருங்க. இப்போ ஆறாம் அதிபதி உதாரணத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. இப்போ மூன்றாம் சம்பந்தப்பட்ட உதவி நீங்க ஏதோ ஒன்று பாவத்தில் காரகத்துவமையில உதவி செய்ய வேண்டும். அப்போ கழுத்தை குறிக்கக்கூடிய பாவம் மூன்றாம் பாவம், தோள்பட்டை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவம். அப்போ இந்த மாதிரி தோள்பட்டை பிரச்சனை உள்ள வலி உள்ள பிரச்சனைகளுக்கு உள்ள நபர்களுக்கு, கழுத்து சம்பந்தமான பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்க மருத்துவ உதவி செய்யும் பொழுது நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்துடைய பொருள்கள் நீங்க தானம் கொடுக்கும் பொழுதும் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்ப 11ஆம் பாவாதிபதி ஒரு அனுச நட்சத்திரத்துல போய் நிற்கிறாருன்னு வச்சுங்க. அனுசங்கிறது கொடையை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க யாருக்காவது கொடை வாங்கி தானம் பண்ணுங்க. அனுச நட்சத்திரம்னா வெண்பொங்கலை குறிக்கக்கூடியது. வெண்பொங்கல் வாங்கி அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க தானம் பண்ணுங்க. அதே மாதிரி பண கருப்பட்டினாலும் அனுச நட்சத்திரம். அப்போ அனுச நட்சத்திரம் வர நாள் அந்த கருப்பட்டியை நீங்க தானம் செய்யுங்க. நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு உருவாகும். ஆறாம் வீட்டு அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரனுடைய காரத்துவம் இயக்கும் பொழுதும் உங்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனை நீங்கும். அடுத்தது வந்து 11ஆம் பாவாதிபதி என்ன கர்மப்பதிவு வாங்கியிருக்குன்னு பாருங்க. இப்போ அதே 11ஆம் அதிபதி ஒருவேளை அனுச நட்சத்திரத்துல வாங்கியிருந்தாலா அனுச நட்சத்திரனுடைய கர்மப்பதிவு கொண்ட கிரகங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். அப்ப சூரியன்னா சிவன் வழிபாடு செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை நீங்க சிவன் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
அப்போ உங்க ஜாதகத்தில் 11ஆம் பாவ அதிபதி 12 பாவத்தில் எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு அது நீங்க இயக்க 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 நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்தது வந்து பார்த்து போனீங்கன்னா சதய நட்சத்திரங்கிறது பைரவரை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க வந்து பைரவரோட வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்யுங்க, கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க தேய்பிறை அஷ்டமியை விட சதய நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க பைரவர் வழிபாடு பண்றது மிக சிறப்பு. நிச்சயம் உங்களுக்கு கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குறிப்பா கடனை கட்ட வேண்டும் என்றால் அடிக்கடி கும்பாபிஷேகத்துல கலந்துக்குங்க, நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய திருவெட்டியில் இருக்கக்கூடிய சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவெற்றியூர் ஊரில் கருமாரியம்மன் கோயில் இருக்கு. அந்த அம்மனை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி இவ்வாறெல்லாம் நீங்க வந்து இயக்கும் பொழுது நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கடன் பிரச்சனை தீரும். எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் நீங்களாம் இதை இயக்கும் பொழுது, உங்க ஜாதகத்தை பார்த்து இயக்கும் பொழுது நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதே 11ஆம் அதிபதி முடக்கமா இருக்குதா, அல்லது திரிசூன்யமா இருக்குதா, கர்ம நட்சத்திரத்துல நிற்குதா, இதெல்லாம் உங்க ஜாதகத்தை பார்க்க வேண்டும். இதெல்லாம் பார்த்து ஆராய்ச்சி செய்து அதுக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது நிச்சயம் உங்களால் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்தது உங்க ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் மெயின் பணத்தை குறிக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா லக்னத்துக்கு 2ஆம் பாவம், லக்னத்துக்கு 11ஆம் பாவம். இது எப்பவுமே அந்த கிரகத்தை நாம இயக்கிட்டே இருக்கணும். 12 ராசியில் எந்த பாவத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு அதை நம்ம இயக்கிட்டே இருந்தால் நிச்சயம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலையும் நம்ம செய்கின்ற தொழிலும் வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக 11ஆம் பாவாதிபதியும் அப்படித்தான். 11ஆம் பாவாதிபதியும் என்ன நட்சத்திரத்தில் இருக்காரு, நம்ம லக்ன ரீதியாக எந்த பாவத்தில் இருக்கிறாரு, காலபுருஷன் தத்துவப்படி 11ஆம் பாவாதிபதி எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டு இயக்கும் பொழுது நிச்சயம் அந்த ஜாதகருக்கு கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வந்து நம்ம வீட்டில் நெகட்டிவ் வார்த்தைகள் யூஸ் பண்ணவே கூடாது. அதிகம் கடன் இருக்கிறது, அதிக நோய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ செலவு ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நெகட்டிவ் வார்த்தைகள் அடிக்கடி நம்ம வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து உங்களோட பழகக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் முறையிலையும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸு வந்து எங்கிட்ட கடன் அதிகமாகவே இருக்குது, எங்கள் வீட்டில் கடன் பிரச்சனையாகவே இருக்குது, கடனை கட்டவே முடியல, நான் கடன் பிரச்சனால் சூசைட் பண்ணிக்க போகிறேன், ரெண்டாவது கடன் பிரச்சனால் எங்கள் வீட்டில் சண்டை வருது, கடன் பிரச்சனால் எனக்கு கணவன் மனைவிக்கு பிரிவினை ஏற்படுகிறது அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிற நபர்கள் கூட நீங்கள் அதிகம் பழகக்கூடாது. அவரு பேசிக்கிட்டு இருக்கிற மூலியமாக கூட உங்களுக்கு அந்த கர்மா தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் எப்பொழுதும் பாசிட்டிவாக பேச வேண்டும். நான் நல்லா இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் செல்வந்தராக இருக்கிறேன் அப்படிங்கிற பாசிட்டிவ் வார்த்தைகளை நீங்கள் எப்பொழுதும் பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த சூழ்நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பை உருவாகும். அப்போ இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்ல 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 தான் நம்ம எண்ணங்கள் அதுக்கு தகுந்த போல் மாறும். அப்போதான் பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் வார்த்தைகள் பேசனோட பழகிறது, நம்ம வீட்டில் நெகட்டிவ் வார்த்தைகள் பேசுறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்காது. எப்பயும் பாசிட்டிவாக பேசணும். அப்போதான் நமக்கு வாழ்க்கையில் உயர முடியும். சரிங்களா? ஸோ இவ்வாறெல்லாம் இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் உயரும், கடன் பிரச்சனை தீரும். ஸோ இவ்வாறெல்லாம் இயக்குங்க. சரிங்களா? நன்றி. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் பார்க்க வேண்டும் என்றாலும், திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றாலும் என்னுடைய டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்னிடம் ஜாதகம் பார்த்துக்கலாம். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.